சரி, நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்? பார்க்கா? பார்க்குக்கு போய் என்ன பண்ண போறோம்?
பார்க்கா?
விளையாடணும்.
நம்ம பார்க்குக்கு போல, வேற ஒரு இடத்துக்கு போறோம்.
என்னடா இது?
என்ன இடத்துக்கு போறோம் சொல்லு, கரெக்டா சொல்லு. நம்ம உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்க போறோம்.
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரியா?
ஸ்ட்ராபெரி.
ஸ்கூலுக்கு ஸ்ட்ராபெரி எல்லாமா கொண்டு போவாங்க?
ஆமா.
யார் ஸ்ட்ராபெரி கொண்டு வரா ஸ்கூலுக்கு?
யா.
என் ஸ்கூல் என்ன வேணாம்னு சொல்லிடுமா?
அச்சுபிதா. அச்சுபிதா.
அச்சுவிதா கொண்டு வராளா? யார் தங்க அச்சுவிதா?
Who is that?
யாரோ.
யார் உன் ஃப்ரெண்ட் இல்லையா?
ஆமா.
உன் ஃப்ரெண்டா இல்லையா?
ஆமா.
உன் ஃப்ரெண்டா இல்லையா?
ஆமா.
ஃப்ரெண்டா? சரி, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு மழை பெய்யாட்டி பார்க்குக்கு போகலாம். ஓகே,
இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்.
இல்லாட்டி நெக்ஸ்ட் வீக்கா? ஓகே.
இந்த மாதிரி ஒரு கஃபேக்கு போலாமா ஒரு நாள்? அங்க என்ன இருக்கும்?
காஃபி, சாக்லேட் பண்ணு.
அவலாஞ்சி இல்லை, அவலாஞ்சி. அங்கே நிறைய ஆடு, ஆடு பக்கத்தில் மாடு, மாடு இல்லை, மாடு இல்லை.
என் கூட வந்துட்டு சேர்ந்த பசங்களை எப்படின்னா, ஒரு தடவை சிசிடி போகலான்னு சொல்லி போகலான்னு பார்த்தா காஃபி உள்ளே போய் கேட்டால் 80 ரூபா சொன்னாங்க.
ம். எப்போ?
7-8 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ.
சரியா? அப்புறம் என் கூட இருந்தவன் வந்துட்டு இன்னொரு 10 ரூபா போட்டால் ஆளுக்கு ஒரு பீர் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு பீர் அடிக்க கூப்பிட்டு போயிட்டாங்க. என் கூட வளர்ந்து என் கூட இருந்தவங்கள அந்த மாதிரி. Thanks, கிஜி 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 பா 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 பா.
ஏய்!
என்னாச்சு அம்மா? என்னாச்சு?
செலோ, உனக்கு தெரியலையா என்ன ஆச்சுன்னு?
டர்போ ஓப்பன் ஆயிடுச்சு.
என்ன சிக்கன் பீஸா வச்சிருக்காங்கப்பா.
Chicken pizza,
Chicken thigh piece, chicken leg piece இப்படியே தொங்க விட்டுருக்காங்க.
leg piece. Wow,
இல்ல எங்கேயும் போக கூடாதுன்னு நினைச்சாலும் அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
சுண்டி இழுத்துட்டு போய் அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்றாங்க. எங்க பார்த்தாலும் நம்ம உடம்ப கம்மி பண்ணலாம், கொஞ்சம் சாப்பாடு கம்மி பண்ணலாம்னு பார்த்தா நடக்கவே நடக்காது. எங்க உடம்பு கம்மி பண்ற, எந்திரிச்சு வா, சிக்கன் கொஞ்சம்.
சிக்கன் கோச்சுக்கும்.
சரி,
Mango juice, biscuits, noodles.
சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா? இன்னைக்கு நாங்க இங்க பிடிஎம்ல ஒரு ஃப்ரூட் ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். அந்த ஃப்ரூட் ஸ்டால் வந்துட்டு நாங்க ரொம்ப நாளா தேடி இதை கண்டுபிடிச்சோம். பிடிஎம் குள்ள வந்துட்டு எங்கேயுமே நல்ல ஃப்ரூட்ஸே கிடைக்காம இருந்தது.
நல்ல ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், நல்ல விலைக்கு கிடைக்காது.
வேலை கிடைக்கல. ஓகே, அப்படி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃப்ரூட் ஸ்டாலில் நாங்கள் ஒரு நாள் ஆட்டோவில் வரும்போது இதை நான் கண்டுபிடிச்சேன். அப்போ அதுலேருந்து நாங்கள் இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரூட் ஸ்டால் எங்கே இருக்குது, என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
ஜெனி, என்ன எடுத்துட்டு இருக்க?
ஆரஞ்சு வந்து 1 kg 49 தான் இது.
ஓ, ஆரஞ்சு 1 kg 49 தானா?
ஆமா.
பரவாயில்ல, சீசன் வந்துருச்சு போல இருக்கு.
பரவாயில்ல, சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு 1 kg வாங்கி.
ஓகே, இந்த மேங்கோ சீசன் முடிஞ்சு இப்போ ஆரஞ்சு சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த ஊர்ல. பைனாப்பிளும் 49 தான். சுபி 99 தான். பொமோகிரானட் 99, 199.
இந்த கடையில இல்லாத ஃப்ரூட்ஸே கிடையாது.
இங்கே பாரு, டிராகன் ஃப்ரூட்டும் புதுசாக வந்திருக்கு. மங்குஸ்தான் தான் இன்னைக்கு கிடைக்கல.
Pinky Pinky call me. Call had a donkey.
அச்சோ, லாக் பண்ணிட்டாங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸா? என்னடா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க காருக்குள்ள?
யோகா.
யோகா பண்ணிட்டு இருக்கியா?
கை
யோகா எல்லாம் சொல்லி தராங்களா ஸ்கூல்ல உனக்கு?
ஆமா.
ம், ம்.
இப்படி இந்த சீட்டை பிடிச்சிக்கணும்.
ஆ.
அப்புறம் ஒரு கால் பின்ன.
ம்.
ஈஸி.
ஈஸி யோகாவா?
சரி சரி, சிக்னல் அடிச்சிட்டாங்க, உட்காரு. கிரீன் வந்தா என்ன?
கிரீன் வந்தா என்ன சாமி?
Ready to go or go.
ready to go வந்து Yellow.
எல்லாம் தான் ரெடி டு கோ.
ஓகே, அப்ப கிரீன்னா என்ன சொல்லவே மாட்டேங்கிற.
கோ.
ஓ,
அப்ப அமைதியா உட்காரு.
சிக்னல்ல சதி பண்ணிட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஏதோ சதி பண்ணிருக்காங்க. 10 செகண்ட்ஸ் கூட இல்ல.
இது டூர் தேசனா? நாளைக்கு உனக்கு பேரிக்கா.
பேரிகா ஸ்கூல்ல.
பேரிக்கா.
நீங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
அது
எங்கேயாதா கோயம்புத்தூர் போலாமா?
அதுக்கு பேர் ரவுண்ட் இல்ல, ட்ரிப்பு.
ட்ரிப்பு.
நான் ஒரு ரவுண்டு தானே கேட்டேன். அந்த கடையில சாரீஸ்லாம் ரொம்ப நல்லா நல்லா டிஸ்பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆப்போசிட்லையா?
ஒரு நாள் கூட்டு போங்க, அப்படியே ஒண்ணு வாங்கியிருந்தாங்க.
Today new Oka.
நிஜமா தான் சொல்றாங்க பாருங்க, பார்க்கவே மாட்டேங்கிறீங்க நான் காட்டினா.
சரி சரி, வண்டி யார் ஓட்டுறது அப்புறம்?
A for apple, B for
எங்க தாண்டா போவீங்க, எங்க தாண்டா போறீங்க, இப்படி இப்படி ரேஸ் ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போறானுங்க.
எங்கடா போறாங்க, எங்கடா போறீங்க எல்லாரும்?
கூல் அண்ட் சாட்ஸ்ல அங்க ஏதோ ஒரு ஃபலோடான்னு நினைக்கிறேன், ஒருத்தவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய கப்ல.
ஆஹா.
ஏய், குட்டியா ஒரு நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்பா. பேசாம நம்மளும் ஒரு பிரியாணி கடை Only biryani, 100 rupees biryani, டன் டன் பிரியாணியா?
பிரியாணி கடை போட்டுடலாமா? done done biryani, done done biryani அதான். ஆ.
100 rupees, only 100 rupees.
எல்லாருமே இப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரி நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஒன்று பிரியாணி கடை போடுறாங்க, இல்லாட்டி டீ கடை போடுறாங்க. பிரியாணி டீயை ஊற்றி மிக்ஸ் பண்ணி பிரியாணி ஒரு சட்டியில் எடுத்துக்கலாம்.
பிரியாணில
அதுக்குள்ள வந்து ஒரு டம்ளர் டீயை வாங்கி ஊற்றி கையை விட்டு இப்படி குடஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம், தம் பிரியாணி மாதிரி வந்து டீ பிரியாணி அப்படின்னு வச்சிடலாம்.
அதுக்கு என்ன
டீ தம் பிரியாணி ரெண்டையும் சேர்த்து தம் டீ பிரியாணி அப்படின்னு வச்சிடலாம்.
சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் வாந்தி.
வே.
இந்த தோசை கடையில ஒரு நாள் சாப்பிடணும்பா.
99 வெரைட்டிஸ் ஆஃப் தோசை ஒரு நாள் வரலாம்.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை இங்க இந்த கடையில. சொல்லவே இல்லை.
சொல்லி அவங்ககிட்ட மைக் போல
இல்ல, யார்கிட்ட சொன்ன நீ?
தெரியல, ஏதாவது கனவுல ஏதாவது சொல்லியிருப்பேன். கனவுல சொன்னாலும் உனக்கு கேட்கணும்.
கனவுலதான் யார்கிட்ட சொன்னீங்கன்னு.